Hi மக்களே, I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம வீட்டில் ஈஸியாக ஒரு திரவ உரம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். உரம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து திட உரம், இன்னொன்று வந்து திரவ திரவ உரம். ஸோ திட உரம் அப்படின்னா சாலிட் fertilizer. நம்ம வீட்டில் வந்து கம்போஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, வேஸ்ட்டான காய்கறி கருவை வந்து மக்கா செஞ்சு நம்ம உரமாக கொடுக்குறது வந்து திட உரம். திரவ உரம் அப்படிங்கிறது இந்த மாதிரி உரமை வந்து தண்ணி மாதிரி நம்ம சத்தோடு கலந்து கொடுக்கறது தான் வந்து திரவ உரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் நம்ம மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவையாவது வாழைப்பூ வந்து நம்ம வீட்டில் சமையலுக்கு வாங்குவோம். ஸோ வாழைப்பூ பயன்படுத்திட்டு அதோட தோலை வந்து நம்ம கீழே தான் போடுவோம். அதை வந்து இந்த மாதிரி உரம் கொடுக்கலாம். ஸோ வாங்க அது எப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இந்த திரவ உரம் செய்கிறதுக்கு நல்லா நீங்கள் வாழைப்பூ தோலை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த உரத்தை வந்து இந்த தோலை வந்து நம்ம நல்லா தண்ணியில் வந்து ஊற வைக்க போகிறோம். ஸோ தண்ணியில் ஊறணும் அப்படின்னா நம்ம அப்படியே போட்டால் அப்படின்னா அந்த தண்ணியில் அந்த சத்து இறங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை வந்து வேறு என்ன எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தண்ணியில் போடுறதுக்கு பதிலாக இந்த சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஒரு ஒரு வாரம் இல்லை ஒரு அஞ்சு நாளாவது வெயிலில் நீங்கள் காய போட்டுருங்க. ஸோ நல்லா வெயிலில் காஞ்சக்கப்புறமா அதை மிக்சியில் பவுடர் மாதிரி அடித்து அந்த பவுடரை வந்து நீங்கள் மேலே உள்ள மண்ணை கலைச்சி நீங்கள் செடிகள் வேர் பகுதியில் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அதுவுமே நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி திரவ உரம் லிக்விட் ஃபார்மில் நம்ம கொடுக்க போகிறோம். சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்தக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பு இல்லை அப்படின்னா ஏதாவது பக்கெட் இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த இந்த வாழைப்பூ தோலை வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருந்தீங்களே அதை வந்து ஊற வைக்க போகிறோம். ஸோ எந்த பக்கெட்டில் எடுக்கிறீங்களோ அதில் முது அளவு முழு அளவு தண்ணி ஊற்றாமல் பாதி அளவு, இப்போ கப் எடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த கப்பில் பாதி அளவு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அந்த வாழைப்பூ தோலை வந்து நீங்கள் போட்டுறணும். இதை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் அதை நல்லா அப்படியே விட்டுருங்க. எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா கூல் ஒரு வெயில் படாத இடத்துல நீங்கள் இதை வச்சுருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அந்த சத்து வந்து நல்லா இறங்கியிருக்கும். இறங்கினக்கப்புறமா அதை வந்து ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வாழைப்பூ தோல் இருக்கும் இல்லையா, ஊறின தோலை வந்து நீங்கள் வேறு ஒரு இதில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி நீங்கள் வெயிலில் காய வச்சு பவுடர் ஆக்கி நீங்கள் செடிகளுக்கு மறுசுழற்சி பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணியோட அஞ்சு மடங்கு தண்ணியை வந்து சேர்த்து தான் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்லா ஒரு எண்பது சதவீதம் நல்லா அந்த சத்து வந்து அதில் ஊறி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இது சத்து அதிகமாக ஓவர் டோஸ் ஆயிரும். அதனால் டைல்யூஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அஞ்சு மடங்கு நம்ம நார்மல் தண்ணியோட கலந்து நீங்கள் செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் நல்லா அப்படியே விட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது நல்லா ஓவர் டோஸ் ஆயிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டானிக் மாதிரி நீங்கள் இப்போ வந்து ரெண்டு கப் நம்ம நார்மல் தண்ணி எடுத்துகிட்டு அதை டானிக் கப் இருக்கும் இல்லையா, அதில் வந்து லைட்டாக ஊற்றி நம்ம செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ஊற வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் அஞ்சு மடங்கு தண்ணியோடு சேர்ந்து கொடுத்துருங்க. இப்படி கொடுக்குறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா இதில் வந்து அயன், பொட்டாசியம், கால்சியம்னு நிறையா சத்துக்கள் இருக்குது. இப்படி நம்ம செடிகளுக்கு கொடுக்கறதுனால பூக்கள் வந்து நல்லா பூக்கும் அண்ட் வளர்கிறதுமே வந்து நல்லா வளரும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன்.
ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி உரம் வந்து நான் பண்ணிடுவேன். நம்ம சேனலில் நிறைய திரவ உரம் பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டைம் இருந்தால் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த உரம் பற்றின ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், தாராளமாக அதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பட் நிறையா பேர் சரியாக பார்க்கல. இன்னொரு தடவை ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம போடலாமேன்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். ஸோ எப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் தாராளமாக சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அதையுமே சொல்லுங்கள், நான் அடுத்த வர வீடியோவில் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். I hope இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் உரம் வேணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், ஒரு டைம் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பை பை, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.